லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் ஜனவரி முப்பது முதல் திரையரங்குகளில்.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் குளிர்ச்சியான சூழல் காரணமாக சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஹென்றி வழங்க கேட்கலாம். ஹென்றி, ஏற்காட்டில் அடர் பனிமூட்டம் இருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. சுற்றுலா பயணிகளோட வருகை எந்த அளவுக்கு இருக்கு? சுற்றுலா பயணிகள் என்ன கருத்துக்களை முன்வைக்கிறாங்க? விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. சேலம் மாவட்டம் ஏற்காடு தொடர் விடுமுறை காரணமாக ஏற்காட்டில் குவிந்து வரும் சுற்றுலா பயணிகள் சுற்றுலா பயணிகள் பார்க்க வரும் ஏற்காடு போல் நிலவி வரும் அடர் பனிமூட்டம் மற்றும் சாரல் மழையால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். சேலம் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலமான ஏற்காட்டில் கடந்த இரண்டு மாதங்களாக பனிப்பொழிவு அதிகமாக காணப்பட்டு வருகிறது. இந்த பனிப்பொழிவு காரணமாக குளிரின் தாக்கம் அதிகமாக இருந்து வருகிறது. குளிரின் தாக்கம் மற்றும் சாரல் மழை அதிகமாக இருப்பதால் ஏற்காடு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் குளிர்தாங்கும் உடைகள் அணிந்து வெளியே சுற்றி வருகின்றனர். குறிப்பாக இன்று காலை ஏற்காட்டில் நிலவி வரும் அடர் பனிமூட்டம் மற்றும் சாரல் மழையால் ஏற்காடு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். தொடர் விடுமுறை தினம் என்பதால் அதிகாலையில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஏற்காடு வந்த வண்ணம் உள்ளனர். இவர்கள் ஏற்காட்டில் நிலவி வரும் பனிமூட்டத்தின் மத்தியில் நடந்தும் புகைப்படம் எடுத்தும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். பனிமூட்டம் அடர்த்தியாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் வாகனங்கள் இயக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். இரண்டு அடி தூரத்தில் உள்ளவர்கள் கூட தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் நிலவி வருவதால் வாகன முகப்புகள் எரியவிட்டு சாலையில் செல்ல வேண்டிய நிலை உள்ளது. மலைப்பாதையில் நிலவி வரும் பனிமூட்டத்தால் சுற்றுலா பயணிகள் வாகனங்களை இயக்க பெருமளவு சிரமப்பட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஹென்றி.
நாங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வரோம். காலைல ஒரு அஞ்சு மணிக்கு ஏறினோம். ஆனால் இங்கே வந்து எதிர்பார்த்த கிளைமேட்டு இல்லைன்னு நினச்சி வந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்ல எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு பனிமூட்டமாக இருக்குது. ஒரு பத்து அடி தூரத்தில் கூட ஆளை பார்க்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கிளைமேட் எதிர்பார்க்கல, ஆனால் நல்ல சூப்பரான கிளைமேட்.
கிளைமேட் சூப்பராக இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குது.
அதான்.